வணக்கம். இன்று நம் தமிழ் செஃப் பொன்னி பூனை தனது நண்பர்களுடன் சேர்ந்து ஒரு சுவையான தென்னிந்திய விருந்து செய்யப் போகிறாள். பொன்னி தனது சிவப்பு மடிச்சாரை அணிந்து மண்ணடுப்பை சூடாக்குகிறாள். அதே நேரத்தில் வெள்ளை வேஷ்டியில் குட்டி பூனை புது காய்கறிகளை கொண்டு ஓடி வருகிறான். சாம்பார் தொடங்கலாம் என்று பொன்னி மகிழ்ச்சியாக மியூ என்றாள். கறிவேப்பிலை நெய் நறுமணத்தில் சமையலறை நிரம்புகிறது. பச்சை சேலையில் மீனா பூனை பாத்திரத்தை கிளறி, சாம்பார் ரெடி, ஆனால் தோசை மாவு எங்கே என்று கேட்கிறது. குட்டி புன்னாக ஒரு தங்க நிற தோசையை புரட்டி தட்டில் மாயாஜாலம் போல போதிக்கிறான். அனைவரும் வாழை இலைகளில் ரைஸ், சாம்பார், தோசை, சட்னி வைத்து அமர்ந்து சாப்பிடார்கள். பொன்னி கேமராவை நோக்கி, இப்படி தமிழ் பூனைகளின் குக்கிங் வீடியோக்கள் வேண்டுமா? லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.